சொல்லப்போனா அரியா புள்ள தெரியாம சொல்லிருச்சுன்னா அது வேற கதை. இது அறிஞ்ச புள்ள, தெரிஞ்ச புள்ள, பச்சை புள்ள இல்ல, பால் குடிக்கிற புள்ள கிடையாது, விரலை வச்சா கடிக்க தெரியும் அப்படி புள்ள கிடையாது, தெல்ல தெளிவாக இஸ்லாத்தை விளங்கிய பிள்ளை.
தஞ்சாவூர் நாடாளுமன்ற வேட்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டு உடையவர்க்கு இறைவா போற்றி போற்றி.
தஞ்சாவூர் நாடாளுமன்ற வேட்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.
தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டு உடையவர்க்கு இறைவா போற்றி போற்றி.
இதற்கு முன்னாடி இவர் பல கட்டங்கள்ல பேசியிருக்கிறார். அந்த வீடியோ கிளிப்பிங் நான் போடுறேன், நீங்க பாருங்க. அதுல எப்படி பேசுறாரு, சில நேரங்கள்ல டாபிக்கு போயிடுவார் நேர, எதுவுமே போற்றின்னு சொல்ல மாட்டாரு. சில நேரங்கள்ல அஸ்ஸலாமு அலைக்கும்லாம் சொல்லுவார். அந்த கிளிப்பிங்கையும் நீங்க பாருங்க.
சாலமன் பாப்பையா பட்டிமன்ற தலைப்பு மாதிரி இருக்கு. சாலமன் பாப்பையா பட்டிமன்ற தலைப்பு மாதிரி இருக்குது. கவர்ச்சி தான் இது. இலவச திட்டங்கள் வளர்ச்சி. ஒரு நீதிபதியின் வரம்பு மீறிய தீர்ப்பால் நேரம் இல்லாத நிறைய கமலஹாசனை தோற்கடிப்போம் நமக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. படைத்தவன் புறத்து சாந்தியும் சமாதானமும் எல்லோருக்கும் உண்டாகட்டும். திருமுருக.
அப்போ அந்த மக்களே அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னாலும் கைதட்டத்தான் செய்கிறாங்க. சிவனை போற்றிங்கிறத அவங்க எதிர்பார்க்கவும் இல்லை. அப்போ மார்க்கமும் சரியாக அறியலை, மக்களுடைய மனநிலையும் சரியாக அறியலை.
அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை அழைக்கிறோம்.
என்னுடைய உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும்.
உங்களுக்கு ஜூமில் காட்டியிருக்கேன். ஒரே மேடை தான். ஹிமாயூனும் சீமானும் இருக்கிறார். அப்போ ஹிமாயூன் ஈமானை இழப்பதற்கு என்ன நேர்ந்தது? சீமானே சிவனே போற்றின்னு சொல்லாத போது ஹிமாயூன் ஏன் சிவனேன் போற்றி என்று சொல்கிறார்? அப்போ அவரே நிர்பந்திக்காத போது நீங்கள் ஏன் முந்திரி கொட்டை மாதிரி முந்தி தவிக்கிறீங்கன்னு கேட்குறேன். அப்படி போற்றினார்தான் உங்களை போர்வை போத்து போத்துற மாதிரி நீங்கள் அவங்க மக்களை போத்து போத்துன்னு போத்துனாத்தேன், சிவனை போற்றுனாத்தேன் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னா, அந்த ஓட்டு புறக்கக்கூடிய இஸ்லாத்தை இழப்பதற்கு பதிலாக இறப்பதே மேல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய மிக மிக முக்கியமான ஒரு பேச்சாளர், இஸ்லாமிய பற்றாளரும் கூட சகோதரர் ஹுமாயூன் அவர்கள் ஒரு மதரசா வச்சு நடத்துறார். அவர் எப்படி பேசுறார் அப்படின்னா, சிவனே போற்றி கையெடுத்து நல்லா கும்பிட்டு, அதாவது நாடாளுமன்ற வேட்பாளர், தஞ்சை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் ஹுமாயூன் அவர்கள் பேசுகிறார் என்று அழைத்த உடனேயே மைக்கை பிடித்து ஃபர்ஸ்ட் சிவனை போற்றி, அதுக்கப்புறம் எந்நாட்டுடைய இறைவா போற்றி. இறைவனை போற்றுறதுல தவறு கிடையாது. ஆனா சிவனை போற்றி இவர் புகழ்றார் பாருங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயத்தில் பிறந்தவர், மார்க்கம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, இவர் மார்க்கம் படித்தவர், மார்க்கம் தெரிந்தவர் என்று தன்னை காட்டிக்கொள்ளக்கூடியவர், சொந்தமாக மதரசா வைத்து நடத்தக்கூடியவர். ஒரு கட்சியில சீமான், சகோதரர் சீமான் அவர்களுக்கு அடுத்தபடியாக 2 பேர் முக்கியமாக இருப்பார்கள். அதுல வந்து இவர் ரொம்ப முக்கியமான ஒரு நபர், நல்லா பேசக்கூடியவர், கட்சிக்காக கடுமையாக உழைத்திருக்கிறார், மாற்று கருத்து கிடையாது. இன்னும் சொல்ல போனா சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு ஈக்குவலாக சகோதரர் சீமானுக்கு அவர்களுக்கு அடுத்ததாக ஒரு 2-3 பேர் இருக்கிறார்கள் என்றால் அதுல வந்து இவர் ரொம்ப முக்கியமானவர். மார்க்கம் இல்லாதவர்கள் பேசினா நம்ம எதுவுமே பேச மாட்டோம். இவர் மார்க்கம் நான் தெரிந்தவர் என்று சொல்லிக்கொண்டு சிவனை போற்றக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது என்று சொன்னால் இவர் எந்த அளவிற்கு சீமான் கட்சியிலிருந்து ஈமானை துளைத்திருக்கிறார் என்பது இதிலிருந்து தெள்ளத் தெளிவாக விளங்குகிறது. இதற்கு முன்னாடி இவர் பல கட்டங்கள்ல பேசியிருக்கிறார். பலவாறாக இவர் பேசிக் கொண்டிருக்கும் போது புதிதாக இப்பொழுது ஒரு ஓட்டு வேண்டும் என்பதற்காக அந்த மக்கள்கிட்ட வந்து இவர் வந்து ஓட்டை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சீட்டு கொடுத்தார் என்பதற்காக இவர் வந்து இந்த மாதிரி மாறி போய், ஏன்னா எதிர்த்தாப்புல சீமான் அவர்களும் உட்கார்ந்துருக்கிறாரு அடுத்து பேசுறதுக்கு, இவர் தான் பேசுறாரு, நட்சத்திர பேச்சாளராக இருக்கிறாரு. அப்ப இதுக்கு முன்னாடி எப்படி பேசியிருக்கிறாரு? ஒரு ஜெயிப்பதற்காக, ஒரு ஓட்டுக்காக, சீட்டுக்காக இப்படி தரம் தாழ்ந்து இஸ்லாமிய கொள்கைகளை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அளவிற்கு, சிவனை போற்றி பேசக்கூடிய அளவிற்கு உங்களுடைய கட்சியிலே நிர்பந்தம் இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்றுதான் நான் சொல்வேன். ஏன் என்று சொன்னால் நாம் தமிழர் கட்சியினுடைய சொந்தங்களிடத்திலே நான் பார்த்திருக்கிறேன், நான் பழகியிருக்கிறேன், அவர்களிடத்திலே பேசியிருக்கிறேன், அவர்களே இதை கண்டிக்கிறார்கள். என்ன காரணம் சொன்னாலும் இது ஏற்றுக்கொள்ள முடியாது. சிவனை போற்றி என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம் என்று தெரியுமா? போற்றி போயிற்றி, இந்த ட்ரீலாம் வேணாம், இந்த ட்ரீ இந்த காதுல பூசுத்துற வேலையெல்லாம் வந்து நீங்க வேணாம். என்ன சொன்னாலும் உங்களுடைய கட்சிக்காரர்களும் ஏத்துக்கிற மாட்டாங்க. இதை உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் சொன்னால் நமக்கு தெரியல.
அந்த கட்சியில் நிர்பந்தம் இல்லை என்று அந்த கட்சிக்கு அச்சியில் உள்ள சகோதரர்களை சொல்கிறார்கள். அந்தந்த அவரவருடைய மார்க்கங்களை மதங்களை பின்பற்றி கொண்டே நாம் தமிழர் கட்சியிலே பயணிக்கலாம். ஏற்கனவே சீமான் அவர்கள் பேசியதையெல்லாம் இப்பொழுது வந்து நீங்க எடுத்து போட முடியாது. ஏன்னு சொன்னாக்க அவர் தன்னை மாற்றி கொண்டு விட்டார் என்று அந்த கட்சியில் உள்ள சகோதரர்கள் சொன்ன அடிப்படையில் நான் அந்த கருத்தை பதிவு செய்யறேன். அப்ப அங்கே நிர்பந்தமே கிடையாது. ஏன்னு சொன்னாக்கா சீமான் அவர்களை உமர் என்ற ஒருவர் இஸ்லாத்துக்கு வந்தது சிலாகித்து என்ன செய்வார்னாக்கா பேசுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை சொல்லி நபி செல் அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவர் சீமான். அப்படி அவரை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்து இப்போ ஒரு தாடி வச்சு ரொம்ப மாறிட்டார். ரொம்ப வந்து மற்ற கட்சிக்காரங்களாம் நீங்க பெரிய அளவு விமர்சிக்காதீங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டே போகாதீங்க, நாகரிகமாக பேசுங்க, நளினமாக பேசுங்க, அன்பா பேசுங்க, நம்முடைய கொள்கை எடுத்து பிரச்சாரத்துல ஈடுபடுங்க, மற்றவங்க என்ன பேசினாலும் அதெல்லாம் தள்ளி போயிருங்க அப்படின்னு பழைய விஷயங்களெல்லாம் அவருடைய இப்பொழுது உள்ள தேர்தல் பிரச்சாரம் என்பது அவருடைய அனுபவபூர்வமாக அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால் மாற்றிக்கொண்டார், மாற்றி விடுங்கள் என்று சொல்கிறார். அப்படி உள்ள கட்சியில இருக்காத அப்படின்றார். அப்ப இந்த மாதிரியான விஷயங்களால் மாற்றிக்கொண்ட சமயத்துல ஹுமாயூன் அவர்கள் வந்து மற்ற மேடைகளில எப்படி பேசுறாரு, இந்த இடத்துல எப்படி பேசுறார், ஏன் இப்படி பேசினாருங்கிறதா நம்முடைய கேள்வி. இப்படி பேசலாமா? மார்க் அடிப்படையில நீங்க இது பேசுனது சரியா? மதரசா வைத்து நடத்தக்கூடியவர் என்று சொல்லக்கூடியவர் இப்படி பேசலாமா? அப்ப எந்த அளவுக்கு ஒருவர் மாறி போய் விட்டார். சரி, இந்த உலகத்துல சீட்டு கிடைக்கல, நம்ம ஈமானுடைய உறுதியோட இருக்கிறோம், நம்ம வந்து இறைவனை தவிர வேற யாரையும் போற்றக்கூடாது, புகழக்கூடாது, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவுக்கு எல்லா போற்றுதலும் புகழுதலும், சிவனை போற்ற அவசியம் கிடையாது, தேவையில்லை என்று நாம் உறுதியோடு இருக்கிறோம். அதுக்காக நமக்கு சீட்டு கொடுக்கல, நமக்கு ஓட்டு போடல. பாஜக காரன் அடிக்கிறான், வெட்டுறான், குத்துறான், செத்துட்டோம், ஷஹீது ஃபஹுவ ஷஹீத், உயிர் தியாகி, செத்தா சாவுங்க. இந்த மாதிரி இன்னும் சொல்ல போனா சிவனை போற்றியவர்கள் இன்றைக்கு அது தவறென்று விளங்கி அவங்க மக்கள் புகழ்றாங்க போற்றுறாங்கன்னா அது வேற விஷயம். அந்த மக்களை விளங்கி சாறை சாறையாக இஸ்லாத்திற்குள்ளே உங்க கட்சிக்குள்ளே வந்திருக்கும் பொழுது நீங்க இங்க இருந்து அதை போற்றிக்கிட்டு போறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? அப்படி போற்றினார்தான் உங்களை போர்வை போத்து போத்துற மாதிரி நீங்க அவங்க மக்களை போத்து போத்துன்னு போத்துனாத்தேன், சிவனை போற்றுனாத்தேன் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னா அந்த ஓட்டு புறக்கக்கூடிய சீட்டும் நோட்டும் அந்த எம்எல்ஏவும் எம்பியும் நீங்க நாடாளுமன்றத்துல கலக்கு கலக்குன்னு கலக்கிறது ஒண்ணு வேணாம். அப்படி அவசியம் இஸ்லாம் சொல்லவே கிடையாது. இதையெல்லாம் இழந்துதான் நீங்கள் அதை பெற வேண்டும் என்று சொன்னால் அதை இழக்கலாம். எதற்காகவும் இந்த ஈமானை நீங்கள் வாயால் மொழிந்தீர்களே, அதை இழக்கவே கூடாது, இழக்கவும் கூடாது. அதுக்கு நம்ம இறப்பதே மேல். இஸ்லாத்தை இழப்பதற்கு பதிலாக இறப்பதே மேல், அவசியமே கிடையாது. அப்ப இந்த அளவுக்கு மாறி போய்விட்டார். அது சிரிச்சு மகிழ்ச்சியோடு அப்படி கையெடுத்து கும்பிட்டு இன்னும் சொல்லப்போனா காலில் விழுந்துருவாரு இருக்க போற போக்க பார்த்தா. ஏன்னா இந்த கட்சியில உள்ளவங்க சில பேர் இப்படி இருக்கிறாங்க. ஆனா எல்லாரும் இருக்கிறாங்கன்னாக்கா அப்படி கிடையாது. இன்னும் சொல்லப்போனா அரியா புள்ள தெரியாம சொல்லிருச்சுன்னா அது வேற கதை. இது அறிஞ்ச புள்ள, தெரிஞ்ச புள்ள, பச்சை புள்ள இல்ல, பால் குடிக்கிற புள்ள கிடையாது, விரலை வச்சா கடிக்க தெரியும் அப்படி புள்ள கிடையாது, தெல்ல தெளிவாக இஸ்லாத்தை விளங்கிய பிள்ளைகள். அப்ப இப்படியான இந்த மாதிரியான ஒரு வேலைகளை இவர் செய்து விட்டார் என்பது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை அளிக்கிறது. நாளைக்கு கட்சியில சேர போறவங்க கூட யோசிப்பாங்களா இல்லையா, நம்ம இஸ்லாமியர் ஒருத்தர் இந்த கட்சியில இருக்கார்ப்பா, அந்த கட்சிக்கு நமக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கிறது, உடன்பாடுகளும் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கட்சியில சேர்றவர் கூட நாளைக்கு நம்ம இப்படி மாறி போயிடுவோமோ, மார்க்கம் பேசினவர் மேடையில் முழங்கியவர் சலாம் சொன்னார், அங்கே இங்கே வந்துகிட்டு இப்படி பேசுறாரு, இவ்வளவு நாளும் சலாம் சொன்னவர் இதுதான் முத முதல்ல இப்படி சொல்றாரு, சிவனை போற்றிங்கிறாரு, இறைவனை போற்றினவர், ஆக நம்மளும் மாறி போயிடுவோமோ, ஆக நம்ம இங்கே போய் சேரக்கூடாது என்று சேரக்கூடியவர்கள் கூட சேராமல் போவதற்கும் எலெக்ஷன் டயத்தில் இப்படி இவர் பேசியனுடைய விளைவு நாளைக்கு மற்றவங்களுக்கு இது ஆபத்து. அப்ப இப்படியான ஒரு வேலைகளை அவர்கள் கைவிட வேண்டும். அப்படி வந்து உங்களால் கைவிட முடியலையா, நீங்க கை கழுவிருங்க. இந்த அரசியலை கை கழுவிட்டு ஈமான்தாரியாக தொழுது நோன்பு வைத்து இறைவன்கிட்ட துவா செய்வோம், நம்மால் இயன்ற அளவு போராடுவோம், இல்லை என்றால் இறப்போம். அப்படியான ஒரு முடிவைத்தான் நாம் எடுக்க வேண்டுமே தவிர இப்படியாக போய் பேசி அந்த ஓட்டோ அந்த சீட்டோ அந்த பதவியோ அந்த பட்டமோ நமக்கு தேவை கிடையாது என்பதை நாம் இதிலிருந்து தெல்ல தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.